தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளுள் ஒருவராக வலம் வந்தவர்தான் ராதிகா. இன்று வரை நாற்பது வருடங்களாக வெள்ளித்திரையில் கொடிகட்டி பறந்து வரும் நடிகை ராதிகா சின்னத்திரையையும் விட்டு வைக்கவில்லை. இருபத்தி ஓரு ஆண்டுகளாக சின்னத்திரையிலும் கால் பதித்து கலக்கி வருகிறார். இந்த நிலையில் திடீரென சந்திரகுமாரி சீரியலில் இருந்து விலகிவிட்டார் ராதிகா. இது அவருடைய ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. இதனால் பலரும் அவரிடம் சீரியலிலிருந்து விலகுவதற்கான காரணத்தை தொடர்ந்து கேட்கவே அதற்கான விளக்கம் அளித்துள்ளார் ராதிகா. இது குறித்து கூறியவர், இது நாள் வரை தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடித்து கொண்டிருக்கிறேன். ஓய்வே இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பதால் என் உடல்நிலை தற்பொழுது ஒத்துழைக்கவில்லை. எனக்கு கொஞ்சமாவது ஓய்வு தேவைப்படுகிறது. இதன் காரணமாகவே நான் சந்திரகுமாரி சீரியலில் இருந்து விலகிவிட்டேன். மற்றபடி எந்த காரணமும் இல்லை. இந்த சமயத்தில் பட வாய்ப்புகளும் குவிந்த வண்ணமாக இருக்கிறது. இவை அனைத்தும் மறுக்க முடியாத நல்ல கதைகளாக இருப்பதால் நடிக்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் நேர பற்றாக்குறையால் நேரத்துடன் போராடி கொண்டிருக்கிறேன். மீண்டும் சந்திரகுமாரி சீரியலில் நடிப்பீர்களா என்று என்னை கேட்கிறார்கள். அதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் எனக்கு பதிலாக வேறு ஒரு நடிகையை போட்டு அந்த சீரியலை தயாரிக்கிறேன். சன் டிவியின் வேண்டுதலுக்கு இணங்க வெகு விரைவிலேயே வேறு ஒரு புதிய சீரியலில் நடிக்க உள்ளேன். வழக்கம் போல அந்த சீரியலும் ஒன்பது முப்பது மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகும். தற்பொழுது மோகன்லாலுடன் ஒரு மலையாள படம், புனித் ராஜ்குமாரின் கன்னட படம், தெரி தெலுங்கு ரீமேக் படம், சிவகார்த்திகேயனின் mister local, jail, market Raja M B B S, Kuruthi Aattam, மேலும் நானும் என் கணவர் சரத்குமாரும் இணைந்து ஒரு படம் என கைவசம் நிறைய படங்கள் இருக்கிறது. இப்படி ஒரே நேரத்தில் சினிமாவிலும் சீரியலிலும் நடிக்க எப்படி நேரத்தை திட்டமிடப் போகிறோம் என்று நினைத்தாலே பயமாக இருக்கிறது. இருந்தாலும் என்னுடைய ரசிகர்களை நினைக்கும் பொழுது எனக்கு தைரியம் கூடுகிறது. நாற்பது வருடங்களாக இது மாதிரி நிறைய சவால்களை சமாளித்துதான் முன்னேறி இருக்கிறேன். அதனால் என்னால் இதையும் நிச்சயம் சமாளிக்க முடியும். வெகு விரைவிலேயே மீண்டும் உங்களை வேறு ஒரு புதுமையான கதையுடன், புது நடிகர்களுடன் புது சீரியலில் சந்திக்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் radhika sarthkumar. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.